அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி செப்டம்பர் 30 முடிவதற்குள் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது, அதோடு மட்டுமல்லாது நடக்க போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இறைவன் காட்டும் முதன்மையான அறிகுறியாக கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது. அதிலும் குறிப்பாக ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி பஞ்சமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் ராகு வலுவாக நிலை கொண்டிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த வேளையில் சந்திரன் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்க போகிறார். குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இப்படி பல நல்ல மாறுதல்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருப்பதால் இறைவன் காட்டக்கூடிய முதன்மையான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. நல்ல நேரத்திற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை அதோடு மட்டுமல்லாது நீங்கள் திட்டமிடக்கூடிய நல்ல காரியங்களுக்கான நிகழ்வுகளில் வெற்றி பெறுவதற்கான அறிகுறியை வீட்டில் உள்ள பள்ளி கொடுக்கக்கூடிய சகுனத்தின் மூலமாக கூட அறிந்து கொள்ளலாங்க. மங்களகரமான நிகழ்வு வெற்றி பெறுவதும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் கிடைக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பையும் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அதே வேளையில் உங்களுடைய உழைப்பு இல்லாமல் ஏமாற்று வேலையாக இருக்கக்கூடிய 1க்கு 2, 2க்கு 4, 10க்கு 20 அப்படின்னு சொல்லக்கூடிய ஏமாற்று வேலையில் முதலீடு செய்வதை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். அப்போது பள்ளி கொடுக்கக்கூடிய தகுணம் கூட உங்களுக்கான நல்ல நேரம் இல்லை, கெட்ட நேரத்திற்கான அறிகுறி என்பதை உணர்த்துவதற்காக தான். உணர்ந்து கொண்டாலே போதும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றம் இந்த நேரத்தில் மிக வலுவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஒரு குழந்தையை பார்த்துவிட்டு சென்றால் அன்றைய தினத்தில் வெற்றிக்கு மீது வெற்றியாக அமையும். எதிர்காலம் மிக சிறப்பாக அமையக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும் என்பது போன்ற அனுபவங்களை உங்களுடைய அனுபவபூர்வமாகவே உணர்ந்திருக்கலாம். அது சிறு குழந்தையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் விரும்பும் நபராக இருக்கலாம், அல்லது இறைவனை பார்த்து தரிசித்து சென்றாலும் கூட இந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கலாம். இதை உங்களுடைய அனுபவத்தில் உணர்ந்திருக்கலாங்க. அதுவும் நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக தான் நிச்சயமாக இறைவன் வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதை விட உங்களது குறைகளும் உங்களது குறைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் கூட நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை இறைவன் உறுதிப்படுத்துகிறார். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் வாட்ச்மேன் வேலைக்காக விண்ணப்பிக்கிறார். அவருக்கு வாட்ச்மேன் வேலை கிடைத்து விடுகிறது. சில மாதங்கள் சென்ற பிறகு அவருடன் எழுத படிக்க கணக்கு வழக்கு தெரிந்த வாட்ச்மேன் அந்த வேலையை விட்டு நின்று விடுகிறாருங்க. எனவே அந்த வாய்ப்பு இவருக்கு வழங்கப்படுகிறது. அப்போது அந்த கம்பெனியின் உரிமையாளர் இவரிடம் எழுத படிக்க தெரியுமா என்று கேட்க இவருக்கு எழுத படிக்க தெரியாது என்று சொல்கிறாருங்க. இவருடைய குறையால் அந்த வேலை பறிபோகிறது.
இதுபோன்றுதான் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல்வேறு வகையான சிக்கல்கள் உங்களுடைய குறைகளால் வரலாம். ஆனால் அதை கண்டு துவண்டு விடாமல் அந்த நபர் அடுத்த முயற்சியில் ஈடுபடுகிறாருங்க. அங்கு இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் கம்பெனி ஒன்றில் உதவியாளராக, ஹெல்பராக பணியில் சேருகிறார். அவருக்கு ஒரு சமயம் மிக நீண்ட தூரம் பயணித்து அங்கு சென்று இந்த மெக்கானிக் பணிக்கான உபகரணங்கள் மற்றும் சில பாகங்களை வாங்கி வரும்படி கட்டளையிடுகின்றன. அவரும் அந்த பணிக்காக அங்கு சென்று வாங்கி வருகிறாருங்க. வாங்கி வந்ததற்கு பிறகு அவர் யோசித்து பார்க்கிறார், இந்த சுத்து வட்டார பகுதியிலே அது போன்ற மெக்கானிக் உபகரண வாகன கடைகள் எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து அந்த வேலையை விட்டுவிட்டு தன்னிடம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறு காசுகளை பயன்படுத்தி ரோட்டு கடை மாதிரி, நடபாத கடை மாதிரி மெக்கானிக் ஸ்பேர் பார்ட் கடைகளை திறக்கிறாருங்க. அதற்கு பிறகு நல்ல வருமானம் கிடைக்கிறது. உடனே சொந்த கட்டிடத்திற்கு இடம் பெயர்வதற்கு முன் வாடகை கட்டிடத்தில் அந்த தொழிலை நடத்துகிறார். நல்ல லாபம் கிடைக்க சொந்த கட்டிடத்திற்கு மாறுகிறாருங்க. இன்னும் லாபம் கிடைக்க மிகப்பெரிய டீலராக மாறுகிறார். நன்கு நுணுக்கமாக தொழிலை கற்றறிந்ததால் அந்த பொருளை நாமளே உற்பத்தி செய்யலாம் என்று மிகப்பெரிய கம்பெனியையும் நிறுவுகிறாருங்க. இது போன்றுதான் துலாம் ராசிக்காரர்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால், குறைகளை எண்ணி வருத்தப்படாமல் சிந்தித்து செயலாற்றினால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அப்போது அந்த பகுதியில் உள்ள ஒரு ஆலயத்தில் திருவிழா ஒன்று நடைபெறுகிறது. அதற்காக நன்கொடை வசூலிப்பதற்காக திருவிழா கமிட்டியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவரை வந்து அணுகுகின்றனர். திருவிழாவில் நன்கொடை அன்னதானத்திற்காக வாங்குகிறோம் என்று கேட்க அதற்கு மனம் கோணாமல் நன்கொடையை அள்ளி கொடுக்கிறாருங்க அந்த நபர். அதற்கு பிறகு இந்த நன்கொடை வசூலிப்பாளர் அவருக்கு கொடுத்த தொகையை எழுதி அவருடைய பெயரை எழுதி இதில் கையொப்பமிடுங்கள், இந்த ரசீதியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்போது அவர் என்ன சொல்கிறார் என்றால், எனக்கு கையொப்பம் இட தெரியாது, ஏனென்றால் எழுத படிக்கவே எனக்கு தெரியாது என்று அவர்களிடம் சொல்கிறாருங்க. இதை பார்த்த இந்த கோவில் நிர்வாகி, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாமலே இவ்வளவு வளர்ச்சி, இவ்வளவு உச்சத்தை அடைந்திருக்கிறீர்களே, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா என்னெல்லாம் சாதிச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்க அவர் ரொம்ப சிம்பிளா சொல்றாரு, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா நிச்சயமா ஒரு வாட்ச்மேனா தான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாருங்க. இது போன்றுதான் நம்மளிடம் இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் நாம் எண்ணிக்கொண்டே இருப்பதை விட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்படி உருவாக்குவது, புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எப்படி நாம் உருவாக்கி அதில் வெற்றி பெறுவது என்று சிந்தித்தால் மிக பெரிய அளவில் நல்ல வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. நம்மளுடைய இணையதள பக்கத்தில் ராசி பலன்கள், ஆலய வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, பரிகாரங்களை எப்படி மேற்கொள்வது, நவகிரக வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், வருகின்ற மகாலய அமாவாசை வழிபாட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை விரிவாக பதிவிட்டுள்ளோம். அதையும் பாருங்க, தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் சேனல் பேஜ்லையும் இருக்கு. மறக்காமல் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள்.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் பல கிரகநிலைகள் அற்புதமாக வலம் வருகின்றன. அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் கூட அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தை பாதிக்கு மேல் கடந்து விட்டார். இந்த வேளையில் சந்திரன் மிக வலுவாக பல இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அஷ்டமத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. சந்திரன் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இந்த வேளையில் சஞ்சரிக்க போகிறார். எனவே நல்ல மாறுதல் குடும்பத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய புதிய முயற்சிகள்ல சிறிய முயற்சியாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்த்தபடியே உறவுகள் வலுப்படக்கூடிய தருணமாகவும் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியாக உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஏனென்றால் ராகு ஆறில் வலுவாக இருக்கிறார். எனவே உத்தியோகத்தில் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நினைப்பதை விட நல்ல மாற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. தொழில் ரீதியாக பல அதிரடியான நுணுக்கமான திட்டங்களை இந்த தருணத்தில் நிச்சயம் மேற்கொள்ளலாங்க. மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே கலைத்துறையில் வியக்கத்தக்க வகையில் வரவு அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான மாறுதல் வலுவாக கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களை தேடி வரும். விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் புதன் உச்சம் பெற்றிருப்பதால் கல்வியில் இதுவரை இல்லாத அளவிற்கு உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கும். ஆனால் கேதுவும் கிருஷ்ண கிரகமான சூரியனும் அங்கு இருப்பதால் சில பணிகளை திட்டமிடும் போது அலைச்சல் அதிகரிக்கலாம். கவனம் தேவை. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதல் கவனம் இந்த தருணத்தில் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளவும் இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, நடக்க இருக்கும் அதிசயத்தை எப்படி உணர்ந்து கொள்வதற்கும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.